இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, நவம்பர் மாதம் 22ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித செசிலியா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த செசிலியா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித செசிலியா இசைக்கலைஞர்களின் பாதுகாவலர் ஆவார். ஒரு ரோமன் கத்தோலிக்க குடும்பத்தில் பிறந்து கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும் என்று சிறு வயதிலிருந்தே விரும்பியவர் புனித செசிலியா. இளம் வயதிலேயே தன் கன்னிமையை கடவுளுக்கு அர்ப்பணம் செய்ததால் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. ஆனால் இவரின் பெற்றோர் செசிலியாவை வலேரியன் என்ற பாகான் இன பிரபுத்துவ இளைஞர் ஒருவருக்கு திருமணம் செய்ய நிச்சயம் செய்தனர். ஆனால் அதனை செசிலியா பெரிதாக கருதாமல் தன்னுடைய ஆன்மீக காரியங்களில் மட்டுமே கருத்தாக இருந்தார். வலேரியனுடன் திருமணம் செய்ய விரும்புவதை வெறுத்தார். இருப்பினும் பெற்றோரை எதிர்த்து அவரால் ஒன்றும் செய்ய இயலாமல் தவித்தார். திருமண நாள் வந்தது. இவரின் பெற்றோர் இவருக்கு திருமண உடையை அணிவித்தபோது இதயம் வலித்தவராய் தன்னை முழுவதும் தன் மணவாளன் இயேசுவிடம் ஒப்படைத்து ஜெபித்தார். இவரது பெற்றோர் இவரை தனக்கு ஒப்பந்தமானவரிடத்தில் ஒப்படைத்தபோது தான் கடவுளிடம் கொடுத்த கற்பு என்னும் வார்த்தைப்பாட்டை உன்னிடம் இழக்க மாட்டேன் என்று உறுதியாக தெளிவாக கூறினார். தான் கடவுளுக்கு மட்டுமே சொந்தமானவள் என்பதை தைரியமாக எடுத்து கூறினார். அவர் தன் கணவனை நோக்கி, கடவுளின் தூதர் ஒருவர் என் கற்புக்கு காவலாயிருக்கிறார். எனவே என்னுடைய கன்னிமைக்கு தீங்கிழைக்கக்கூடிய அல்லது கடவுளது கோபத்தை உம்மீது வரச் செய்யும்படி எதையும் செய்ய நீர் முயற்சிக்கலாகாது என்றார். வலேரியன் செசிலியா சொல்வது உண்மையா என்பதை சோதிக்கும் நோக்குடன், கடவுளின் அந்த தூதரை நான் பார்ப்பேனானால் இயேசு கிறிஸ்துவை விசுவசிப்பேன் என்றார். செசிலியா அதை நிரூபிக்க வேண்டுமானால் வலேரியன் முதலில் திருத்தந்தை அர்ப்பனிடம் சென்று திருமுழுக்கு பெற்று வருமாறு கூறினார்.
செசிலியாவின் வார்த்தைகளுக்கு சம்மதித்து அவரும் திருமுழுக்கு பெற்றார். அவர் திருமுழுக்கு பெற்ற நாளன்று வானதுதர் ஒருவர் அவர் முன்னின்று செசிலியாவுக்கு ரோஜா மலர் கிரீடம் அணிவித்து வாழ்த்தியதைக் கண்டார். அதன் பின்னர் வலேரியன் செசிலியாவை அவரின் விருப்பப்படி வாழ விட்டுவிட்டார். செசிலியாவை நம்பினார். வலேரியன் தன் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் கத்தோலிக்க திருச்சபைக்கு மனமாற்றினார். செசிலியா தான் மணந்த வலேரியனின் உதவியுடன் கடவுளின் அன்பை உணர்ந்து வாழ்ந்தார். ஏழைகளின் மீது இரக்கம் காட்டி அனைவரையும் சமமாக அன்பு செய்தார். இறைவனை இரவும் பகலும் பாடல்களால் போற்றி புகழ்ந்தார். இவரின் பக்தியை கண்ட எதிரிகளில் ஒருவரான அரசு அதிகாரியான ட்ரூசியஸ் அல்மசியஸ் என்பவன் செசிலியாவை கூரிய கூர்வாளால் 3 முறை அவரது கழுத்திலேயே குத்தினான். மரணத்தின் விளிம்பில் வீழ்ந்த செசிலியா தம்மை தேவாலயத்திற்கு இட்டுச் செல்லுமாறு திருத்தந்தையிடம் வேண்டினார். அதன் பின் 3 நாட்கள் உயிர் வாழ்ந்த செசிலியா மறைசாட்சியாக உயிர் துறந்தார். கிபி 1599ஆம் ஆண்டில் அவர் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை திறந்து பார்க்கும் பொழுது அவரது உடல் அழிந்து போகாமல் உறங்குவது போல் காணப்பட்டதாக கூறப்படுகிறது. இவ்வாறு இவர் கிறிஸ்தவ பெண்கள் அனைவருக்கும் சிறந்ததோர் எடுத்துக்காட்டாக வாழ்ந்து ஏழைகளின் மீது இரக்கம் காட்டி அனைவரையும் சமமாக அன்பு செய்து கிறிஸ்துவின் மீது கொண்ட அன்புக்காக கண்ணிமை காத்து வந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப்போல் நாமும் ஏழைகளின் மீது இரக்கம் காட்டி அனைவரையும் சமமாக அன்பு செய்து பிறருக்கு எடுத்துக்காட்டான வாழ்வு வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.